அனைவருக்கும் வணக்கம். Cherar Kottaiபாகம் 2, அத்தியாயம் 17. திருமூல சாக்கியர். அம்மா, திருமூல சாக்கியர் வசித்து வரும் வீடு இதுதானா அம்மா? இல்லை, அதோ 4 வீடுகள் தள்ளி முன்புறம் தட்டோடு புனைந்து வாயிலில் ஒரு தென்னை மரம் காணப்படுகிறதே, அந்த வீடுதான். அந்த எளிமையான வீடு சாக்கியரின் சொந்த வீடு அல்ல, ஒரு உறவுக்காரரின் இல்லம் என்பதையும் வைத்தியத்திற்காகவே அங்கு தங்கியிருக்கிறார் என்பதையும் விசாரித்து தெரிந்து கொண்டார்கள். சாக்கியர் சிறிது காலமாக நரம்பு தளர்ச்சியினாலும் சித்த சுவாதீனமின்மையினாலும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாராம். வெண் பரிசாரத்தில் அமைந்துள்ளதொரு வைத்தியசாலையில் இது போன்ற வியாதிகளுக்கு சிறந்த முறையில் வைத்தியம் பார்ப்பதாக கேள்விப்பட்டு 2 மண்டலங்களாக அங்கேயே தங்கி சிகிச்சை மேற்கொண்டு வருகிறாராம். பிராயமும் அதிகமாகி விட்டதால் உடல் மருத்துவத்தை ஏற்க மறுப்பதாகவும் இதுவரை அளிக்கப்பட்ட சிகிச்சையில் பெருத்த முன்னேற்றம் ஏற்படவில்லை என்றும் கேள்வி. பல்லக்கு மற்றும் பரிவாரங்களை வாயிலிலேயே நிறுத்தி வைத்துவிட்டு நால்வர் மட்டும் அந்த இல்லத்திற்குள் நுழைந்தார்கள். அம்மா என குரல் கொடுத்தார் பிக்ஷு. யாரது? வைத்தியரா? அதற்குள் புறப்பட்டு வந்து விட்டீர்களா என்ன என உள்ளிருந்து ஒரு மத்தியம வயது பெண்ணின் குரல் வந்தது. அதனைத் தொடர்ந்து முற்றத்தின் வாயிலில் ஒரு 3 அடி சிற்று உருவம் அவர்களை எட்டி பார்த்தது. அந்த சிறுமியை பார்த்து ஆனந்த தேரர் மெலிதாக புன்னகை பூத்தார். அவ்வளவுதான். அம்மா, அம்மா, இது வைத்தியர் தாத்தா இல்லை, வேறு யாரோ என அலறியபடியே அது உள்ளே சென்று மறைந்தது. அதனைத் தொடர்ந்து, யாரது? ஆண்பிள்ளை எவரும் இல்லாத இந்த நேரத்தில் என்கிற கேள்வியுடன் வெளிப்பட்டது ஒரு பெண்டு. இவள்தான் அந்த தோவாளை பரஞ்சோதியாரின் பெண் போலும். வீட்டில் இருப்பது பெண் பிள்ளை மட்டும்தான் என்பதை அறிந்ததும் பிக்ஷுவை விலக்கிக் கொண்டு தம்புராட்டியார் தட்டு தடுமாறி முன் வந்தார். அம்மா, நாங்கள் மாளிகைப்புறத்து வீட்டை சேர்ந்தவர்கள். நாலாம் வெளியில் கூத்து கட்டும் திருமூல சாக்கியரை சந்திப்பதற்காக வந்திருக்கிறோம். மாளிகைப்புறத்து வீடா? அந்த அரண்மனைக்கு நான் பலமுறை வந்திருக்கிறேனே, தங்களை ஒரு முறை கூட நான் சந்தித்ததே இல்லையே. நான் தான் அம்மா அந்த வீட்டின் தற்போதைய தம்புராட்டி. சிற்சில காரணங்களால் மாளிகையில் வசிப்பதில்லை. அந்த பெண்ணின் முகத்தில் ஒரு வியப்பு கலந்த மகிழ்ச்சியும் மரியாதையும் தென்பட்டன. அடடா, தாங்கள்தான் மாளிகைப்புறத்து வீட்டின் தம்புராட்டியாரா? இப்படி வாயிலிலேயே நிற்க வைத்து பேசிக் கொண்டிருந்து விட்டேன். வரவேண்டும் வரவேண்டும். நான் அந்த குடும்பத்திற்கு மிகவும் வேண்டப்பட்ட பரஞ்சோதியாரின் பெண் மாணிக்கம். உள்ளே வாருங்கள் என இரு கரங்கள் கூப்பி பணிவுடன் வரவேற்றாள் அந்த பெண்.
அவளை தொடர்ந்து அனைவரும் அந்த வீட்டிற்குள் நுழைந்தார்கள். மங்கி வரும் மாலை நேர வெளிச்சத்தில் அந்த வீட்டிற்குள் விரிந்த காட்சி அவர்களின் இதயங்களை உருக்குவதாக அமைந்திருந்தது. முற்றத்தில் விரிக்கப்பட்டிருந்த கட்டில் ஒன்றில் சாக்கியர் படுத்துக் கொண்டிருந்தார். படுக்க வைக்கப்பட்டிருந்தார் என கூற வேண்டுமோ? அவரது உதடுகள் இடைவிடாமல் ஏதோ பொருளற்ற வார்த்தைகளை உச்சரித்த வண்ணம் இருந்தன. விழிகள் உத்திரத்தில் நிலை பெற்று நின்றன. தம்மை சூழ்ந்திருக்கும் பொருளற்ற உலகிலிருந்து நெடுதூரம் விலகி நிற்பவர் போல காணப்பட்டார் சாக்கியர். என் கணவருக்கு இன்று கூத்துக்கட்டச் சொல்லி கோயிலாரிடமிருந்து அழைப்பு வந்தது. அதனால் அங்கே சென்று இருக்கிறார். இந்த நேரம் பார்த்து பாட்டன் திடீரென ஏதேதோ பிதற்ற துவங்கிவிட்டார். அதனால் பயந்து போய் வைத்தியருக்கு ஆள் அனுப்பினேன். நல்ல வேளை இப்போதுதான் பிதற்றல் சற்று நின்றிருக்கிறது. மற்றவர்களை விலக்கிக் கொண்டு முன்னேறிய தம்புராட்டியார் சாக்கியரை நெருங்கி அவரது தலைமாட்டின் அருகே அமர்ந்து கொண்டார். அவரது கரங்களை பற்றி மணிக்கட்டை பிடித்து நாடி பார்த்தார். கழுத்து, மார்பு, நெற்றி, புஜங்கள் என உடலின் பல பாகங்களையும் தொட்டு தடவி சோதித்தார். எலுமிச்சை பழம் வீட்டில் இருக்கிறதா அம்மா? இதோ கொண்டு வருகிறேன். பழத்தை கசக்கி அதன் மணத்தை நாசியின் அருகே கொண்டு செல்ல சில வினாடிகளில் சாக்கியரின் முகத்தில் தெளிவு பிறந்தது. ஆனால் உதடுகள் மீண்டும் துடிக்க ஆரம்பித்து விட்டன. பல சமயங்களில் பாட்டன் பேசுவது இன்னது என்பதை கூட அறிய முடிவதில்லை அம்மா. சிற்சில சமயங்களில் மொழியே மாறிவிடுகிறது. சமஸ்கிருதம், தமிழ், மலையாளம் என மாறி மாறி பிதற்றல்கள் உண்டு. சமஸ்கிருதத்தில் இவருக்கு இத்தனை பரிச்சயம் உண்டு என்பதே எங்களுக்கு தெரியாது. என் கணவருக்கு அதில் அத்தனை தூரம் பரிச்சயமில்லை என்றாள் மாணிக்கம். தம்புராட்டியாரின் முகபாவம் தீவிரமான யோசனையை காட்டிக் கொண்டிருந்தது. உதட்டளவில் ஒரு முறுவல் அவரது வதனத்தில் ஒட்டியிருந்தாலும் அது அவரது சிந்தனையின் தீவிரத்தை மறைத்து காட்டும் முயற்சியே என மழப்பாடியாருக்கு தோன்றியது. ஒரு கதவு அடைப்பட்டால் வேறு ஒரு கதவு திறக்கும் என்பார்கள். நமக்கோ ஒரு கதவு திறந்தால் மற்றொன்று முகத்தில் அடித்தார் போல மூடிக்கொள்கிறது. எல்லாம் விதி. அவரது எண்ணங்கள் பழைய காலகட்டத்திற்கு சென்று விட்டது போல காண்கிறது அம்மா. அவ்வப்போது நமது உலகிற்கு அவர் வந்து போவதோடு சரி, மற்றபடி பெரும்பான்மையான சமயங்களில் தமது பழைய கூட்டாளிகளுடன் தான் அவர் தனது நேரத்தை கழித்து வருகிறார். தண்டுவடம் வழியாக மூளைக்கு செல்லும் நரம்புகளில் பாதிப்பு ஏற்பட்டால் இம்மாதிரியான பக்க விளைவுகள் தான் நேர்வது உண்டு என்றார் தம்புராட்டியார். பழைய காலகட்டம் என்றால் ஏறக்குறைய 30-40 வருடங்களுக்கு முன்னாலா? அதற்கும் முன்னால். சமஸ்கிருதமும் மலை மொழியும் சரளமாக புழங்கிய காலகட்டம் அது. சாக்கியருக்கு பிராயம் என்பது இருக்குமா?
தை பிறந்தால் 85 முடிந்து. அவள் தனது பதிலை சொல்லி முடிக்கும் முன் ஒரு முறை சாக்கியர் புரண்டு படுத்து நிஷிமம் நிகிலேஷ்வலம் என பிழற்றினார். அந்த இரண்டு வார்த்தைகளை கேட்டதுமே தம்புராட்டியாரின் முகத்தில் அபூர்வமானதொரு பிரகாசம் தோன்றி மறைந்தது. அடுத்த கணம் சாக்கியரை நெருங்கிச் சென்று அவரது காதுகளில் அவர் கூறிய வார்த்தைகளையே திரும்ப திரும்ப உச்சரிக்கலானார் தம்புராட்டியார். நிஷிமம் நிகிலேஷ்வலம். ம்ஹும். சாக்கியரின் தலை இடமும் வலமுமாக ஆடியது. நிஷிமம் நிகிலேஷ்வலம், நிஷிமம் நிகிலே. ம்ஹும். இந்த முறை தம்புராட்டியார் துவங்குவதற்கு உள்ளாகவே மீண்டும் பலமான மறுதளிப்பு உண்டாயிற்று. தம்புராட்டியார் உடனே சற்றே நிதானித்து அவர் கூற முயலும் அந்த ஸ்லோகத்தை வாய்விட்டு கூறாமல் கவனமாக மனதிற்குள்ளாக ஒருமுறை உச்சரித்து பார்க்க முற்படும் போதுதான் கிழவரின் எதிர்பார்ப்பு என்ன என்பதை அவரால் உணர முடிந்தது. பாவம், சாக்கியரால் தான் சொல்ல வரும் ஸ்லோகத்தை சரிவர உச்சரிக்க முடியாமல் நாவு மேலே சென்று இழுத்து கொண்டு விடுகிறது. அதனால் கேட்பவர்களது அந்த சொற்களின் பொருளை உணர்ந்து பிழை இல்லாமல் சரியாக உச்சரிக்க வேண்டும் என அவர் எதிர்பார்க்கிறார். சம்பந்தமே இல்லாமல் திடீரென ஸ்ரீவல்லப பெருஞ்சாலையின் பழைய நாஞ்சில் நாட்டு ஆசான் ஒரு கணம் மனதில் அவசரமாக வந்து போனார். சமஸ்கிருத உச்சரிப்பிற்கு பிரத்யேக முக்கியத்துவம் கொடுத்தவர் அவர்தான். அப்படியானால் நிஷிமம் நிகிலேஷ்வலம் என்றார் கிழவர் மீண்டும் ஒருமுறை. சந்தேகமே இல்லை, நமது சச்சமயம் சரியானதுதான். கிழவர் உண்மையிலேயே கூற வருவது என்ன என்பது புரிந்துவிட்டது. நிசிமம் நிகிலேஸ்வரம் என அவரது காதுகளுக்கு அருகில் சென்று புகன்றார் தம்புராட்டியார். உடனே கிழவரின் முகமோ கன நேரம் பிரகாசமானது. யாராவது நான் சொல்லிக் கொண்டு வருவதை குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். ரஷேத் சகத் சர்வசா, ரஷேத் ஜகத் சர்வதா, ரஷேத் வாலிசி ஷேகலாம், ரஷேத் ரஷேத் வாலிசி மேகலாம் என தனது பிளறலை முடிந்தவரை திருத்திக் கொண்டார் அந்த கிழவர். ஓ, ரசேத் வாரதி மேகலாம். பளீரென ஓராயிரம் மின்னல்கள் தம்பராட்டியாரை ஒரு சேர தாக்கின. ஸ்ரீ வல்லபோ என கிழவரால் உச்சரிக்கப்பட்ட அந்த வார்த்தை உண்மையில் ஸ்ரீ வல்லபோ என்பதாகும். அப்படியானால் நிஜமாகவே சாக்கியர் முனகிக் கொண்டிருக்கும் சூத்திரம் தாம் 100 ஆண்டுகளுக்கும் மேலாக மறைந்து போய் விட்டதாக கருதி கொண்டிருக்கும் அந்த துதிப்பாடல்தானா, அல்லது வேறு ஏதாவது சோத்திரமா? எப்படி இருந்தாலும் இதனை பிழை இல்லாமல் எழுதி கொள்ள வேண்டியது மிக முக்கியமாயிற்றே.
உங்களில் யார் நான் சொல்லிக் கொண்டு வருவதை குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? அக்கா, நான் தான் எழுதி கொண்டு இருக்கிறேன் என பதில் புகன்றார் பிக்ஷு. பரவாயில்லை, உதயன் எழுதினால் பிழை இல்லாமல் எழுதுவான். அவன் சாலையின் மாணாக்கன் அல்ல என்பது சற்று உறுத்துகிறதுதான். என்றாலும் ஆபத்திற்கு பாவமில்லை. ஸ்வசயா ஸ்ரீவல்லபோ மேயிஷம் என்றார் கிழவர் பொறுமை இழந்து. ஸ்வதயிதா ஸ்ரீவல்லபோ மேதினீம் நிஷிமம் நிகிலேஷ்வலக. ஓ, ஒவ்வொரு ஈரடியையும் இரண்டு இரண்டு முறை உச்சரித்தாக வேண்டுமல்லவா? அதனால் தான் அவர் மீண்டும் முதலிலிருந்து துவங்குகிறார் போல் இருக்கிறது. எங்கே நாம் ஒருமுறை உச்சரித்து பார்ப்போமா? நிசிமம் நிகிலேஸ்வரக பரமசிவக ரஷேத் ஜகத் சர்வதா ரசேத் வாரதி மேகலாம் ஸ்வதயிதா ஸ்ரீவல்லபோ மேதினீம். எல்லை இல்லாது விரிந்து பரவும் இந்த பிரபஞ்சத்தை அனைத்திற்கும் ஈஸ்வரனாக விளங்கும் பரமசிவன் காக்கட்டும். கடலை தனது இடையணியாக கொண்ட நில மகளை அவளது காதலனான திருமகள் கேள்வன் காக்கட்டும். நிச்சயம் இவை ஒரு பெரிய துதிப்பாடலின் முதல் இரண்டு அடிகள் போலத்தான் தோன்றுகின்றன. ஆனால் அதனை எவ்வாறு நிச்சயப்படுத்திக் கொள்வது? சாக்கியர் இருக்கும் இந்த நிலையில் மற்ற அடிகள் அனைத்தையும் அவரால் நினைவிற்கு கொண்டு வர இயலுமா? இயலாது என்பது அவரை பார்க்கும் போதே தெரிந்தது. அந்த பாடலின் மற்ற அடிகளை மறந்து போனவராக பரிதாபமாக விட்டத்தை வெறித்து நோக்கிக் கொண்டிருந்தார் அவர். வாய் மட்டும் விட்டு போன அடிகளை தொட்டு பிடித்துவிடும் ஆசையில் தொடர்ந்து முணுமுணுத்துக் கொண்டே இருந்தது. தலையை திருப்பி வைத்துக் கொண்டு ஓர் இரு கணங்களுக்கு யோசனையில் ஆழ்ந்த தம்புராட்டியார் ஒரு முடிவுக்கு வந்தவராக மீண்டும் கிழவரை நெருங்கினார். ஒரு முயற்சி, ஒரே ஒரு கடைசி முயற்சி செய்து பார்த்துவிட வேண்டியதுதான். மோழிக்குல குரோக பௌத்திரக. தமது செவி புலன்களுக்கு அருகே ஓதப்பட்ட அந்த வார்த்தைகளை கிழவரின் காதுகள் கவனமாக உள்வாங்கிக் கொண்டன. அவரது புருவங்கள் தீவிர சிந்தனையின் காரணமாக நெறிப்பட்டன. ஸ்ரீ கிருஷ்ண தனுஜோ மகான். இம்முறை கிழவரின் தலை அப்புறமும் இப்புறமும் ஆடி மறுப்புக்கான அறிகுறியை காட்டவே தம்புராட்டியார் துணுக்குற்றார். இது தவறான ஸ்லோகமா என்ன? அல்லவே, பெட்டியில் எழுதப்பட்டிருந்ததை தானே சொன்னோம். ஒருவேளை நாம் நினைத்ததைப் போல அது பண்டைய குருஸ்துதியின் பகுதி இல்லையோ? வேறு ஏதாவது தனி ஸ்லோகமோ? அடடா! கிழவரின் முகத்தில் சில மாற்றங்கள் தெரிந்தன. கட்டிலிலிருந்து எழுந்து அமர்ந்து கொண்டார். மாணிக்கம், கொஞ்சம் தண்ணீர் எடுத்து வா. இவர்கள் எல்லாம் யார்? அவரது குரல் மிகவும் பலகீனமாக ஒலித்தது.
பாட்டா, கொஞ்ச நேரத்தில் எங்களை எல்லாம் என்ன பாடுபடுத்தி விட்டீர்கள். அப்பாடா, கடைசியில் ஒரு வழியாக உங்களுக்கு நினைவு இப்போதாவது திரும்பியதே. அதனை நினைத்து சந்தோஷப்பட்டுக் கொள்ள வேண்டியதுதான். பாட்டா, இவர்தான் மாளிகைப்புறத்து வீட்டின் தம்புராட்டியார். இவர்கள் எல்லோரும் அவருடன் வந்திருப்பவர்கள். நீங்கள் பேசிக் கொண்டிருங்கள், நான் உள்ளே சென்று தண்ணீரும் கஞ்சியும் கொண்டு வருகிறேன். தாங்கள்தான் மாளிகைப்புறத்து வீட்டின் தம்புராட்டியாரா? வரவேண்டும், வரவேண்டும். உடலின் தொய்வை மீறி கொண்டு உயர்ந்த கிழவரின் கரங்கள் இயல்பாக குவிந்தன. தங்களை மிகச்சிறிய பிராயத்தில் மூத்த தம்புரான் மடியில் நாலாம் வெளியில் கூத்து கட்டும் நேரத்தில் பார்த்தது உண்டு. அடடா, பார்த்து எத்தனை வருடங்கள் ஆகின்றன. அந்த சிறு பிராயத்திலேயே எத்தனை கலையாக அம்சமாக இருப்பீர்கள் தாயே. ஐயா, தங்களை சந்தித்ததில் எங்களுக்கு மெத்த மகிழ்ச்சி. தாங்கள் அந்த காலத்தில் கட்டிய கூத்துகளும் வேடங்களும் இன்னும் கூட கண்களிலேயே நிற்கின்றன. அடடா, அல்லி அர்ஜுனனையும் ராவணன் கர்வபங்கத்தையும் இப்போது நினைத்தாலும் மெய் சிலிர்க்கிறது. என்ன ஒரு ரசாபாவம், எப்படி ஒரு அபிநயம்! அதெல்லாம் ஒரு காலம் அம்மா, பழங்காலம் போகட்டும். தாங்கள் இந்த ஏழையை சந்திக்க வீடு தேடி வர வேண்டுமா என்ன? ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பியிருந்தால் நானே. இல்லை ஐயா, வயதிலும் அறிவிலும் பெரியவரான தங்களை தேடி நாங்கள் வந்ததே முறை. தங்களிடம் முக்கியமானதொரு உதவி கோரி இத்தனை தூரம் வந்திருக்கிறோம். என்னிடமா உதவியா? ஆமாம், தற்போது நான் தான் பண்டைய ஸ்ரீவல்லப பெருஞ்சாலையை பராமரித்து வருகிறேன். இந்த குழந்தைகள் இருவரும் என்னிடம் களரி அபியசித்து வருகின்றனர். மிக்க சந்தோஷம் தாயே, மிக்க சந்தோஷம். என் காலம் முடிவதற்குள்ளாக அந்த பெருஞ்சாலை மரணித்து அழிந்து விடுமோ என பயந்து கொண்டிருந்தேன். நல்ல வேளை என் வயிற்றில் பாலை வார்த்தாய். சீக்கிரம் கேட்க வேண்டியதை கேட்டுவிடு. மீண்டும் மயக்கம் வரும் போல தெரிகிறது. சாலை வளாகத்தில் இந்த மாணவர்களால் வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு பெட்டி கண்டறியப்பட்டது. அதன் மேலே ஒரு ஸ்லோகம் முழுமையில்லாமல் எழுதப்பட்டிருந்தது. அந்த ஸ்லோகத்தின் கடைசி அடி தெரிந்தால்தான் பெட்டியை திறக்க முடியும். சாலையின் பழைய மாணாக்கரான தங்களுக்கு அது தெரிந்திருக்க வாய்ப்புள்ளது என நம்பித்தான் உங்களிடம் வந்தோம். எங்கே அந்த ஸ்லோகத்தை சொல் பார்க்கலாம். மொழிக்குல குரோக பௌத்திரக ஸ்ரீ கிருஷ்ண தனுஜோ மகான் தசிய இயம் பலராமிசிய புஸ்திகா அபியாஸ் கர்மநக ஸ்ரீவல்லப மகாசாலோ குரோக. மளமளவென தயக்கமே இல்லாமல் மனப்பாடமாக தம்புராட்டியார் ஒப்பிப்பதைக் கண்டு நண்பர்கள் இருவரும் தலையை குனிந்து கொண்டார்கள். ஏனெனில் இருவருக்குமே அந்த ஸ்லோகங்கள் அப்போது சுத்தமாக மறந்திருந்தது.
இது மகாசாலையின் பழைய குரு சோத்திரமாயிற்றே அம்மா. நாஞ்சில் நாட்டு ஆசான் புதிய குருக்களின் பெயர்களையெல்லாம் இதில் சேர்த்து திருத்தி அமைத்தாரே. அப்படியா? அவ்வாறு எனில் இதன் கடைசி அடி என்ன என்பது தங்களுக்கு ஞாபகம் வருகிறதா? அதைத்தான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். எங்கே? மீண்டும் ஒரு முறை கூறு. மூலிகுல குரோக பௌத்திரக. அவ்வாறு துவங்காது அம்மா. இது ஸ்லோகத்தின் இரண்டாவது அடியாக இருக்க வேண்டும். மூலிக்குளத்து குருவின் பெயரெனில் பலராம ஆசான்தான். அவரது பெயர்தான் மூன்றாவது அடியில் வந்து விடுகிறதே. அவர் எந்த வீட்டை சேர்ந்தவர் என வினவினேன். அது தெரியாதே ஐயா. அது இந்த ஸ்லோகத்தின் முதல் அடியில் குறிக்கப்பட்டிருக்கும். அது தெரியாமல் மற்ற அடிகளை அனுமானிப்பது கடினமாயிற்றே அம்மா. ஆ, எனக்கு மீண்டும் மயக்கம் வரும் போல தெரிகிறதே. தயவு செய்து சற்று முயற்சி செய்து பாருங்களேன். கிழவரின் கண்கள் அரை மயக்கத்தில் சொருகிக் கொண்டன. அவர் பழையபடி தன்னுடைய சொப்பன உலகத்திற்கு சென்று விட்டார் போலும். தேவி, இதென்ன சோதனை என தம்புராட்டியாரின் மனமோ அரற்றியது. கண்களில் நீருடன் அவரை நெருங்கி அந்த ஸ்லோகத்தை மீண்டும் ஒருமுறை உச்சரிக்க துவங்கினார். கிழவரின் உதடுகள் துடித்தன. பிறகு கீழ்கண்ட வார்த்தைகள் திக்கி திணறி அவரது வாயிலிருந்து வெளிப்பட்டன. கௌண்டின்ய கோத்யசிய ஸ்ரீமான் கோட்டை தளி. கௌண்டின்ய கோத்ரஜிய தீமான் கோட்டை தளி என தம்புராட்டியார் அதை திருத்திச் சொன்னார். ஆகா, இவைதாம் சற்று நேரத்திற்கு முன் நினைவிற்கு வரவில்லை என கிழவர் குறிப்பிட்ட முதல் இரண்டு அடிகள். நனவுலகில் நினைவில்லாத விஷயமோ கனவுலகில் அகப்பட்டு விட்டதா என்ன? மனித மனத்தின் விசித்திரங்களை புரிந்து கொள்ளவே முடியவில்லையே. கிழவர் தொடர்ந்து நடுங்கும் குரலில் மனப்பாடமாக அனைத்தையுமே சொல்லிக் கொண்டு போனார். இறுதி அடியும் வந்தது. ஸ்ரீவல்லப மகாசாலோ குலோக. தம்புராட்டியாருக்கு மூச்சே நின்று விட்டது. தன்லி புலஷாபதே என முடித்தார் கிழவர். தன்வி பிரஜாபதே. பெட்டியை திறக்கப் போகும் மந்திர சொற்கள் இவைதான். தன்வி பிரஜாபதே, வில்லாளி உலகின் பிரம்மன். அவ்வளவுதான். தம்புராட்டியாரால் தமது கண்ணீரை கட்டுப்படுத்திக் கொள்ளவே முடியவில்லை. ச்சே, முன்னரே இதனை யூகித்திருக்கலாமோ? மகாசலையின் குருமார்களுள் பலராம நம்பூதிரியே வில்வித்தையில் தலை சிறந்து விளங்கினார். வில்வித்தை தொடர்பான பல சூத்திரங்களையும் எழுதி வைத்தார் என நாஞ்சில் நாட்டு ஆசான் கூட தம்மிடம் எத்தனை முறை கூறியிருக்கிறார்.
வாயிலில் ஏதோ ஆளரவம் கேட்டது. மாணிக்கம் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த வைத்தியர் வந்து விட்டார் போலும். அப்போது நாங்கள் கிளம்புகிறோம் அம்மா. சாக்கியர் உடல்நலம் தேறிய பிறகு எனக்கு செய்தி அனுப்பு, வந்து பார்க்கிறேன் என்றபடியே எழுந்து நின்றார் தம்புராட்டியார். இத்தனை தூரம் வந்துவிட்டு உணவு உட்கொள்ளாமல் செல்கிறீர்களே அக்கா, அவர் வந்தால் என்னை நிச்சயம் கோபித்துக் கொள்வார். பரவாயில்லை அம்மா, நான் தேடி வந்த துதிப்பாடலின் இறுதி வரிகள் கிடைத்ததே எனக்கு பெரிய விருந்துண்ட திருப்தியை தந்துவிட்டது அம்மா. வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் நிதானமாக வந்து உன்னுடைய சமையலை ருசி பார்க்கிறேன். இப்போது வரட்டுமா? நண்பர்கள் இருவருக்குமோ பசி காதை அடைத்தது. இருவரும் ஒன்றும் சொல்லாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அவர் வீடு திரும்ப நேரமாகிவிடும் போல் இருக்கிறது. இத்தனை தூரம் வீடு தேடி வந்திருக்கும் உங்களை சந்திக்கவில்லை என்றால் அவர் மிகவும் வருத்தப்படுவார் அக்கா. வேண்டுமானால் நீங்கள் அனைவரும் கோவிலுக்கு சென்று அவரது கூத்தை பார்த்துவிட்டு அவரையும் சந்தித்துவிட்டு வருகிறீர்களா? அவர் மிகவும் அருமையாக ஆடுவார். தன்னை மறந்து கணவரின் ஆடலை புகழ்ந்து கொண்டே சென்ற மாணிக்கம் ஒரு கணம் நிதானித்து மிக அழகாக வெக்கப்பட்டாள். இல்லையம்மா, அதற்கெல்லாம் நேரமில்லை என தம்புராட்டியார் சொல்ல வருவதற்குள் அவரை முந்திக் கொண்டு, என்ன நாடகம் அது என ஆர்வத்துடன் வினவினார் மணியனார். ரணியவதம் அல்லது பிரகலாத தரிசனம். பாட்டனுடைய பெயர் சொல்லும் நாடகங்களுள் அதுவும் ஒன்று. பழைய கூத்து மரபில் பாட்டன் பல புதுமைகளை புகுத்தி மாற்றியமைத்ததாக கூறுவார்கள். இன்று அவர் கட்டப்போகும் கூத்தும் பாட்டனின் பாணியை ஒட்டிதான் அமைந்திருக்கும் என்றாள் மாணிக்கம் ஆர்வத்துடன். நண்பர்களின் மூளை அதிவேகமாக செயல்பட்டது. எப்படியாவது தம்புராட்டியாரை சம்மதிக்க வைத்து கோவிலுக்கு கூட்டிச் சென்று விட்டால் நிச்சயம் வயிற்றுக்கு உணவு கிடைக்கும். கூத்து நடைபெறப் போவதால் கண்களுக்கும் காதுகளுக்கும் கூட அருமையான விருந்து கிடைக்கும். இதையெல்லாம் விட்டுவிட்டு அவசர அவசரமாக பசியுடன் பெருஞ்சாலைக்கு சென்றுதான் ஆக வேண்டுமா என்ன? இத்தனை காலம் பொறுமையுடன் காத்திருந்த அந்த பெட்டி இன்னும் ஒரு நாள், ஒரே நாள் காத்திருந்து விட்டு போகிறது. கிழவரின் முகம் திடீரென பிரகாசமானது. கூத்தை பாருங்கள், அதில் ஒரு முக்கிய. அதற்கு பிறகு அவரது வாயிலிருந்து வெளிப்பட்ட வார்த்தைகளின் பொருளை இன்னதென விளங்கிக் கொள்ள முடியவில்லை. தம்புராட்டியார் துணுக்குற்றார். கிழவர் எதற்காக நம்மை கூத்து பார்க்க வேண்டும் என சொல்கிறார்? சுய நினைவுடன் தான் பேசுகிறாரா அல்லது? அவசியம் கூத்தை பாருங்கள், அதில் அதில் என்றார் கிழவர் மீண்டும். அக்கா, பாட்டனே இத்தனை தூரம் சொல்கிறாரே, இன்னும் என்ன தயக்கம்? வேண்டுமானால் என் மகளை உங்களுடன் கோயிலுக்கு அனுப்பி வைக்கவா என வினவினாள் மாணிக்கம். அவளது குரலில் பகிரங்கமான கெஞ்சல் இருந்தது.
சரி சரி, நீங்கள் அனைவரும் இத்தனை தூரம் வற்புறுத்துவதால் அந்த கூத்தை பார்த்துவிட்டே செல்கிறேன். ஆனால் கூத்தை என்னால் பார்த்து ரசிக்க முடியாது, கேட்டு ரசிக்க மட்டும்தான் முடியும் என விரக்தியுடன் கூறியபடியே விடை பெற்றார் தம்புராட்டியார். வாயில் வரை வந்து நின்று அவர்களை அன்புடன் வழி அனுப்பி வைத்தாள் மாணிக்கம். தம்புராட்டியாரின் நிலைமை அவளுக்கு சொல்ல ஒண்ணாத துன்பத்தை அளித்தது. ஏன் இறைவன் சில சமயங்களில் இத்தனை தூரம் இரக்கமற்றவனாக நடந்து கொள்கிறான் என அவளுக்கு தோன்றியது. கோயிலில் பின்னிரவு வரை நீண்ட பிரகலாத தரிசனம் நாடகத்தை நால்வரும் முழுவதுமாக கண்டு கேட்டு மகிழ்ந்தார்கள். எனினும் அங்கு ஒரு துரதிர்ஷ்டமான சூழல் நிலவியதை நால்வருமே அறியவில்லை. அந்நாடகத்தில் அவர்களுக்கு மிகவும் தேவையான, மிக அவசியமான, மிக மிக ரகசியமான ஒரு முக்கிய செய்தி பொதிந்திருந்தது. ஆனால் நாடகத்தை பார்க்க முடிந்த மூவரில் ஒருவர் கூட அந்த செய்தியை உணரும் அளவிற்கு திறன் பெற்றிருக்கவில்லை. செய்தியை உய்த்து உணரக்கூடிய நுண்ணறிவு பெற்றிருந்த தம்புராட்டியாராலோ அந்த நாடகத்தை பார்க்கவே முடியவில்லை. இவ்வாறாக விதி அன்று சதி செய்து அந்த ரகசியத்தை அவர்கள் புரிந்து கொள்ள முடியாமல் தடுத்தது. அன்று இரவு வெகு நேரம் வரை தம்புராட்டியாருக்கு உறக்கமே வரவில்லை. கிழவர் எதற்காக அந்த நாடகத்தை பார்க்கும்படி தங்களை அத்தனை தூரம் வற்புறுத்தினார் என்ற கேள்வி அவரை வாட்டி வதைத்துக் கொண்டிருந்தது. மீண்டும் நாளைய அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். நன்றி.